சில இடங்கள் அமைதியை கொடுக்கும், சில இடங்கள் வளர்ச்சியை உருவாக்கும். ஆனா நம்ம ECR Port City இது இரண்டையுமே ஒன்னா கொடுக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படுற முக்கியமான ப்ராஜெக்ட் திண்டிவனம் மரக்காணம் நான்கு வழிச்சாலை. மத்திய அரசின் என்எச் மூன்று மூன்று இரண்டு ஏ ஹைஸ்பீட் எக்ஸ்பிரஸ்வே திட்டத்தோட மையப்பகுதியில அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம ECR Port City. ஒரு பக்கம் சென்னையோட மாடர்ன் லைஃப் ஸ்டைல், இன்னொரு பக்கம் பாண்டிச்சேரியோட காம் கல்ச்சர். இதுக்கு நடுவுல வரலாற்று சிறப்புமிக்க மகாபலிபுரம், அமைதியான ஆரோவில் மற்றும் ரம்மியமான மரக்காணம் கடற்கரை என சுற்றுலா தலங்கள் உங்களை சூழ்ந்திருக்கு. இது வெறும் லொகேஷன் கிடையாது, இது உங்களுக்கான ஃபியூச்சர் கேட்வே. இயற்கையை நேசிப்பவர்களுக்கு இது ஒரு பொக்கிஷம். ஏன்னா நம்ம சைட்டுக்கு மிக அருகிலேயே பிரம்மாண்டமான மாங்க்ரோவ் காடுகள் மற்றும் சர்வதேச பறவைகள் சரணாலயம் அமையப்போகுது. இது இந்த இடத்தின் மதிப்பையும் அழகையும் இன்னும் அதிகமாக்கப் போகுது. DTCP மற்றும் ரெரா அப்ரூவலோட ஒரு பிரீமியம் லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான எல்லாமே இங்க தயாரா இருக்கு. Grand entrance and compound wall, smooth cement roads and street lights, மரங்கள் சூழ்ந்த அழகான avenues, E B, water connection and proper drainage. Tindivanam SIPCOT மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களோட வருகையால இந்த ஏரியா ஒரு பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரியல் அண்ட் டூரிசம் ஹப்பா மாறிட்டு வருது. ஐநூற்றி பதிமூன்று முதல் மூன்றாயிரத்து முன்னூற்று பதிமூன்று சதுர அடி வரை உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பிளாட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் நாளைக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். சோ இனிமேல் யோசிக்காதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இன்னைக்கே உங்க சைட் விசிட்டை புக் பண்ணுங்க.